Welcome to APJ Abdul Kalam Police Academy. நம்ம 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து சோசியலில் இம்பார்ட்டன்ட் கொஷின் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஹிஸ்ட்ரியில். இது வந்து பார்ட் 15 வீடியோ. ஃபர்ஸ்ட் ஒன், இந்திய தேசிய ராணுவத்தை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஜெனரல் மோகன் சிங். 1924ல் நம்ம இந்திய தேசிய ராணுவம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். நிறைய பேர் சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. சுபாஷ் சந்திர போஸ் வந்து கிடையாது, ஜெனரல் மோகன் சிங் தான் வந்து உருவாக்கியிருப்பார். செகண்ட் ஒன், தனிநபர் சத்தியாகிரகத்தை முதன் முதலில் ஆரம்பித்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆச்சாரியா வினோபா பாவே. 1940ல் இந்த தனிநபர் சத்தியாகிரகம் நடந்திருக்கும். தேர்ட் ஒன், செய் அல்லது செத்துமடி என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, மகாத்மா காந்தியடிகள். ஃபோர்த் ஒன், 1946ஆம் ஆண்டு நேரடி நடவடிக்கை நாள் யாரால் அறிவிக்கப்பட்டது? Answer option D, Muhammad Ali Jinnah. Fifth one, இந்தியாவின் கடைசி வைஸ்ராய் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, மவுண்ட் பேட்டன் பிரபு. இந்தியாவோட முதல் வைஸ்ராய் வந்து யார் அப்படின்னு கேட்பாங்க, கானிங் பிரபு. சிக்ஸ்த் ஒன், தி இந்து பத்திரிகை எப்போது தொடங்கப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தான் கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. செவன்த் ஒன், சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார்? Answer option B, P Rangaiah. Chennai மகாஜன சபை வந்து எந்த ஆண்டு வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னா 1884. சென்னை மகாஜன சபையோட முதல் செயலாளர் யார் அப்படின்னு கேட்பாங்க, ஆனந்த சார்லு. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. எயித் ஒன், 1885 இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் எங்கு நடைபெற்றது? Answer option B, Bombay. இதுல வந்து மொத்தம் எத்தனை பேர் கலந்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 72 பிரதிநிதிகள் வந்து இதில் வந்து கலந்துருப்பாங்க. இதோட தலைவர் யார் அப்படின்னா WC Banerjee. Ninth one, 1904ஆம் ஆண்டு பாரத மாதா சங்கத்தை உருவாக்கியவர் யார்? Answer option D, Nilakanta Brahmacharya.